குளித்தலை அருகே மலையாண்டிப்பட்டியில் தை மாத pongal பண்டிகையினை முன்னிட்டு மாபெரும் எல்லை பந்தயத்தில் சீறி பாய்ந்த காளைகள் மற்றும் குதிரைகள். karur மாவட்டம் குளித்தலை அருகே மலையாண்டிப்பட்டியில் லயன் கிங் பிரதர்ஸ் இளைஞர் அணி மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பில் தை மாத pongal திருவிழாவினை முன்னிட்டு இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மாபெரும் எல்லை பந்தய போட்டி நடைபெற்றது. இதில் மாடுகளுக்கான சிறிய மாடு, ஒத்தை மாடு, இரட்டை மாடு, குதிரைகளுக்கான புதிய குதிரை, பெரிய குதிரை, சைக்கிள் ரேஸ், ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. இந்த எல்லை பந்தய போட்டியில் தஞ்சாவூர், ஈரோடு, நாமக்கல், திருச்சி மற்றும் karur மாவட்டத்தை சேர்ந்த காளைகள் மற்றும் குதிரைகள் எல்லைக்கோட்டில் இருந்து சீறி பாய்ந்தன. ஒத்த மாட்டிற்கு ஆறு மைல், இரட்டை மாட்டிற்கு எட்டு மைல் தொலைவும், சிறிய குதிரைக்கு எட்டு மைல் தொலைவும், பெரிய குதிரைக்கு பத்து மைல் தொலைவும் தூரம் நிர்ணயிக்கப்பட்டது. இதில் வெற்றி பெற்ற குதிரை மற்றும் காளை உரிமையாளர்களுக்கு பரிசு தொகைகள் வழங்கப்பட்டது.
ஓர ஓரமா இப்பொழுது வழங்குகிறார். அதற்கு சிறப்பு பரிசு வழங்குபவர் M M T Maruthai tipper service and கோழிப்பண்ணை M M Sri Azhagunachiamman துணை முசிறி. அடுத்த இரண்டாவது பரிசு வெற்றி பெற்றவர். மூன்றாவது பரிசு, இரண்டாவது பரிசு அது.